ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வியாழக்கிழமை காலையிலே வேலைகள் ஆரம்பமாயிட்டுங்க. எனக்கு வழக்கம் போல் ஜீரா வாட்டர் ரெடி பண்ணிட்டேன். எங்கள் வீட்டுக்காரவங்களுக்கு இன்றைக்கி லைன் டேட் சிரப் போட்டு தாங்க கொடுக்க போகிறோம் பாலில். ஒரு நாளைக்கு ஸ்மூத்தி, ஒரு நாளைக்கு இதை மாதிரி பால் காஃபி, சத்து மாவு கஞ்சி இப்படி மாற்றி மாற்றி கொடுக்கறது தாங்க. அவங்க கொஞ்சம் உடம்பு முடியாதவங்க, ஹார்ட் பேஷண்ட் வேறு. கால் முட்டி உடஞ்சி அங்கேயும் நட்டு வச்சு ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. அதனால் அவங்கள கொஞ்சம் கேராக பார்த்துக்கணும். ஆல்டர்னேட்டிவாக என்னால் என்ன முடியுதோ அதை செஞ்சுக்கிட்டு இருப்பேன். காலையில் சாப்பாடு இன்றைக்கி சுண்டல் தாங்க. கொஞ்சம் பழையது இருக்குது, வேணுன்னா எங்கள் வீட்டுக்காரவங்க அதை சாப்பிடுவாங்க, இல்லைன்னா அந்த சுண்டலோடு போதும்னா விட்டுடுவோம். இப்படி தாங்க இன்றைக்கி வேலை ஆரம்பமாயிருக்கு. உங்கள் வீட்டில் நீங்கள் என்ன செஞ்சீங்க அப்படிங்கிறத எனக்கு சொல்லுங்கள். இன்றைக்கி வீடெல்லாம் துடைக்கணும். நாளைக்கு மூணாவது வெள்ளி வீட்டில் படைப்போம். அதுக்காக நீர் கோலம் போடுறதுக்கு பச்சரிசி ஊற வைக்கிறேங்க. இப்போ ஊற வச்சோம்னா நம்ம அரைச்சி மாவு ரெடி பண்ணிட்டோம்னா வீடெல்லாம் தொடச்சி முடிச்சுட்டு ஈவினிங் போல் நம்ம கோலம் போட்டு விட்டுறலாம். கொஞ்சம் நாளைக்கு வேலை கொஞ்சம் குறைவாக இருக்கும். அதனால் இப்படி பிளான் பண்ணி நம்ம வேலையை செஞ்சுக்க வேண்டியது தாங்க. தனியாக இருந்து தானே எல்லா வேலையும் பார்க்குறோம். அப்போ இதை மாதிரி பிரித்து வேலை செய்யக்குள்ள கொஞ்சம் மேனேஜ் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். அதனால் என்னோடய வேலைகளை இப்படி தாங்க நான் முதல் நாளே பாதி வேலைகளை முடித்து வச்சிருவோம். பூஜை பாத்திரம்லாம் தேய்ச்சி வச்சாச்சு. அதையும் பொட்டு வச்சு சாமி மாடத்துலேயும் கோலம் போட்டுடலாம். நீங்கள் என்ன செய்வீங்க அப்படின்னு எனக்கு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.